இதுதான் வெண்டைக்காய் விதை, பார்த்துக்கிடுங்க. நானும் எங்கள் அப்பாவும் விதை ஊன போகிறோம். அங்கே இருந்தா எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம வயலில் தான் வெண்டைக்காய், அதாவது வெண்டைக்காய் விதை போட போகிறோம் இன்றைக்கி. அதாவது பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லாருமே. குறைந்த நாளில் நமக்கு நல்ல முதலீடு தரக்கூடிய ஒரு விவசாயத்தில், அதாவது குறைந்த செலவு ஓரளவு அதிக லாபம் அப்படிங்கிற மாதிரி. இது நம்ம அந்த கரெக்டான டைம் அந்த மாதிரியே தெரிஞ்சு பண்ணோம் அப்படின்னா நல்ல லாபம் கிடைக்கும். இந்த வீடியோவில் அதை தான் பார்க்க போகிறோம். இது நம்ம பார் போட்டிருக்கோம் பாருங்கள். இப்போ நம்ம தான் விதையை ஊன போகிறோம். அப்புறமா எல்லாமே தொடர்ந்து ஒன்று ஒன்றா காட்டுதேன். இதில் எல்லாமே அதாவது நம்ம வய நமக்கு தெரிஞ்சதை மாத்திரமே சொல்ல போகிறோம். இதை நம்ம ஸ்பெஷலாக யார்ட்டையும் டீட்டெயிலாலாம் கேட்டு தெரிஞ்சுக்கிடலை. இந்த மாதிரியாக பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 6 அடி பாரு போட்டிருக்கோம். என் பின்னால் பார்த்தீங்கனாலே தெரியும். இது மண்ணுங்கிறதுனால நமக்கு கொஞ்சம் கலர் கம்மியாக காட்டுது. அப்புறமா கடைசியாக அதாவது கொஞ்சம் இடம் கழித இடத்துல கொஞ்சம் நீளப்பாறாவே போட்டிருப்போம். ஒரு 8 அடி 10 அடி அந்த மாதிரி. இதில் நம்ம வெண்டை விதை வைக்க போகிறது கரெக்டாக 1.5 அடிக்கு ஒரு விதை வச்சாலே போதும். அப்போது நமக்கு அவ்வளோ கேப் வச்சுருந்தோம் அப்படின்னா நிறைய காய்ப்பு, அதாவது எப்படின்னா இப்போ நெருக்க வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு 10 பறி 15 பறியிலேயே முடிஞ்சு போகும். இந்த மாதிரியாக கொஞ்சம் அகலத்தை கூட்டி வைக்கும்போது நமக்கு அதோட காற்று போக அப்புறம் ஒரு செடியை ஒரு செடி தொடாமல் இருக்கும். இப்போ நம்ம காய் எல்லாமே நல்லா திடனாக வரும். தொடர்ந்து பாருங்கள். இப்போ உங்கள் விதையை போடுறதை பார்க்க போகணும். இதுதான் பார்த்தீங்கன்னா வெண்டைக்கான பார். இது பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு, கரெக்டாக ஒரு 5லேருந்து 6 அடி இருக்கும். நம்ம அந்த விதை இதெல்லாம் இப்போ வச்சுருக்கோம். இதில் நம்ம இந்த பிராண்டெல்லாம் காட்டலை, அதாவது இந்த வெண்டையோட விதையை தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த பாக்கெட்டோட விலை MRP rate 2540 போட்டிருக்கு. நமக்கு கொடுத்தது 1600 ரூபா.
அப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு 2 பாக்கெட்டு எறும்பு பொடி வாங்கி வச்சுருக்கோம். இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த விதையை நம்ம ஊனின உடனே இங்கே இருக்க பூச்சி அப்புறம் எறும்பு இதெல்லாம் விதையை தூக்கிட்டு போயிடும். அதுக்காக தான். அதுக்கு அப்புறமா இதுதான் முக்கியமான விஷயம். இது இந்த விதையை ஊனுன உடனே இந்த மருந்தை நம்ம அடித்தோம் அப்படின்னா, நம்ம இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், நம்ம நார்மலாக யூஸ் பண்ண மாட்டோம் அந்த மருந்தெல்லாம். இப்போ மழை நேரமாக இருக்குது, நமக்கு தண்ணி பாய்ஞ்ச உடனே அந்த காயிற ஸ்டேஜ் வந்தால் தான், அந்த காஞ்சாதான் களை வெட்ட முடியும். இப்போ மழை நேரம் அப்படிங்கிறதுனால நம்ம களை வெட்ட லேட்டானாலும் இது இந்த விதைக்கொல்லி இப்போ மேட்டாப்பில் இருக்க விதைகளை ஃபுல்லாக ஓரளவு கட்டுப்படுத்தும். அதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம டைம் கிடைக்கும்போது அந்த பதம் வரையில் நம்ம வெட்டிக்கிடலாம் களை. இதுதான் வெண்டைக்காய் விதை, பார்த்துக்கிடுங்க. நானும் எங்கள் அப்பாவும் விதை ஊன போகிறோம். அங்கே இருந்தா இல்லை, அங்கே இந்த முக்கில் இருந்து ஆரம்பி உங்கள் ஆளுக்குள்ளே அதிலிருந்து ஊணு. இந்த இடத்துல தான், அதாவது எப்படின்னா வயலுக்கு ஒரு இடத்துல, நடுவில் நடுவில் வையா, அங்கே இல்லை, அது அந்த ஓரத்தில் 3 கன்று வைக்க, அதில் போதும். அதை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 3 அடி தான் இருக்கும். அது சின்ன பாருங்கனால 3 கன்று வச்சுட்டோம். இங்கே தள்ளி வை, இன்னும் கொஞ்சம் தள்ளி வை. இந்த வச்சுருக்க, இங்கே தள்ளி வச்சுட்டு வேண்டியதுனே. இந்த இடம் எவ்வளோ இடம் கொஞ்சம் சும்மா இருக்குது, அவ்வளோதான்.
அப்போ இன்னொன்று ஒன்றுமா?
4 விதை போதும். இதுக்கு 4 விதை தான் பாருங்கள். சின்ன வயசுலேருந்தே அப்பாவை வாப்பா போப்பா அப்படியே பேசி பழகிட்டோம். நம்ம எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் மாற்ற முடியலை. அது போக பார்த்துருந்தீங்கன்னா நம்ம ரொம்ப டீட்டெயிலாக அப்பாட்ட சொல்லிட்டு போயிருந்தோம். பாரு, இந்த மாதிரி போடக்கூடாது, வேறு மாதிரியாக போடணும்னு நம்ம சொன்னது படித்து படித்து சொல்லியிருந்தோம். அதுவே நமக்கு பயங்கர டென்ஷனில் தான் கொஞ்சம் டாடியை டென்ஷனாகவே பேசிக்கிட்டு இருந்தேன். அதனால் அந்த இடத்த மாத்திரம் நம்ம வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது போக பார்த்தீங்கன்னா கடைக்கு அப்போ விதை வாங்க எல்லாம் கூப்பிட்டு போய் எல்லா டீட்டெயிலும் சொல்லி கொடுத்தோம். நம்ம கடையில் வச்சும் சொல்லியிருந்தோம். இன்னைக்கு இவங்க வைக்கிறது எப்படி வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம லீவே போட்டு கிட்ட நின்று வைக்கிறதுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது எப்படின்னா நம்ம வாழையிலையும் இந்த மாதிரியாக ஊடு பயிராக செஞ்சுருப்பாங்களே தவிர அப்பாவுக்கு வெண்டை ஃபுல்லாக வெண்டைக்காய் வயலில் போட்டு அனுபவம் கம்மி தான். இப்போ நான் விவசாயத்தில் பண்ணுற அளவு கூட அப்பாவுக்கு அனுபவம், அதாவது தொடர்ந்து சின்ன பிள்ளையிலேருந்து விவசாயம் தான் பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. ஆனாலும் எதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிற அந்த அனுபவம் கம்மியாக இருக்குது. அதை தான் நம்ம கிட்ட நின்று கொஞ்சம் வீடியோவில் டென்ஷனாகவே பேசிக்கிட்டு இருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை.
அந்த சைடு அப்போ அப்படியே ஊன சொல்லிட்டோம். இப்படி இந்த ஒரு தட்டு, அதுக்கு அடுத்து அந்த ரெண்டு, அந்த நம்ம நாய்ப்பு எடுத்துருக்க வரைக்கும் தான் ஊன போகிறோம். அதுக்கு மேல் பக்கம் பார்த்திங்கன்னா வேறு பூ, கேந்தி பூ ஆர்டர் பண்ணியிருக்கோம். இந்த பக்கமாக நம்ம ஊனிக்கிட்டே போகிறோம். பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சில இடத்துல, அதாவது எந்த இடத்துல நம்ம விதை வச்சு நிப்பாட்டணும் அப்படிங்கிற விஷயமே மறந்துடும். இந்த மாதிரி நம்ம விரலை வச்சு அப்படி அமுக்கி தான் விதையை போடுவோம். மறந்துடக்கூடாது. கரெக்டாக இந்த 1.5 அடிக்குன்னா 1 அப்படிங்கிற கணக்கிலே போட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த டிஸ்டன்ஸ் கிடைக்கும். அதனால் நம்ம காய் நல்லா பறிக்க முடியும், நல்லா களை வெட்டலாம். இப்படி நிறைய கேப் வைக்கும்போது தான் நமக்கு அந்த மாதிரியான இந்த ஒரு சிலர் விவரம் தெரியாமல் நிறைய நெருக்க ஊனி வச்சுருவாங்க. அப்படி நீங்கள் பண்ணக்கூடாது. இன்றைக்கும் நம்மளும் நிறைய அப்படியெல்லாம் பண்ணிவிட்டு அதிலிருந்து கற்றுக்கிட்டது தான். உங்களுக்கு இந்த டீட்டெயில் ஃபுல்லாமே மேக்ஸிமம் கடைக்காரங்களே சொல்லிடுவாங்க. ஏன்னா ஒவ்வொரு பயிரும் நம்ம எல்லாமே விவசாயம் பண்ண முடியாது. ஒரு சிலது நம்ம ஏரியாவுக்கு என்ன பிடிக்குமோ இந்த மண்ணுக்கு அந்த விவசாயம் தான் நம்ம பண்ண முடியும். அதனால் நம்ம எந்த விதை வாங்கினாலும் ஆயிரக்கணக்கான விதைகள் இருக்கலாம். அதை கடையிலையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிடணும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அடுத்தடுத்து நம்ம விவசாய வீடியோக்கள் அதிகமாக அப்லோட் பண்ணுவோம். யாருக்காவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அந்த மாதிரியாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்புறம் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் நம்ம வீடியோ, அதாவது இப்போ நான் பார்க்குறவங்களுக்கும் பழக நினைக்கிறவங்களுக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அந்த ஓடையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி கலங்கலாக வருது, இங்கே தெளிவாக வருதுங்கனால ஆற்றுக்குள்ளே வந்து கோரிக்கை காட்டுதோம். இதுதான் அந்த விதையை ஊனுன பிறகு நம்ம அடிக்க வேண்டிய மருந்து. பார்த்தீங்கனாலே தெரியும் கலர் மஞ்சள் மஞ்சேன்னு வந்துட்டு. இது சும்மா கையை கழுவுனது தான் கையில் பட்டுட்டுன்னு இவ்வளோ மஞ்சள் இருக்குது. இதை தான் நம்ம விதையை ஊனுன உடனே அடிக்க போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு மருந்து அடிச்சிட்டோம், அப்படியே தண்ணியும் பாய்க்க ஆரம்பிச்சிட்டோம். இது எதுக்குன்னா நம்ம அந்த வெயில் வரதுக்குள்ளே தண்ணி பாய்ச்சாதான் நல்லது. அப்புறம் இந்த களைக்கொல்லி மருந்தும் ஒரு பக்கம் அடிச்சுக்கிட்டே இருக்கோம். இந்த சைடும் இந்த சைடும் முடிச்சிட்டோம். இந்த பக்கம் தனியாக தண்ணி பாய போகுது. அப்புறம் இந்த பக்கம் ஃபுல்லாகவே அடித்து விட போகிறோம் மருந்தை. இது மண் வளத்தை கெடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கெடுக்கிற நமக்கு கண்டிப்பாக திரும்ப அதை வர வைக்க முடியும். மாட்டுச்சாணம் அந்த மாதிரியே நம்ம அடித்து வர வச்சுருவோம். அதனால் இந்த மாதிரியான விஷயம் இப்போ நமக்கு மழை வர்றதுனால தான் இப்போ கண்டிப்பாக அந்த மருந்தே அடிக்கும். இல்லைன்னா இதை அடிக்க மாட்டோம். ஏன்னா மண் வளத்தை கெடுக்கும்னு தெரிஞ்சு யாரும் பண்ணுறதில்ல. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஆள் களை வெட்டுற இடம் கடைசியாக நமக்கு பார்த்தோம்னா மழை ரொம்ப ஓவர் ஆகிட்டுனா 10 ஆளை தாண்ட வச்சிரும். அப்போ நம்ம செலவு அதிகப்படுத்தும். இப்போ இந்த மருந்து அடித்தாலும் நம்ம அடுத்தடுத்து இதுக்கு நல்ல மண் வளத்தை கூட்டிடுவோம், ஆர்கானிக் உரமெல்லாம் கொடுத்து. நம்ம இந்த வீடியோவில் எந்த அளவுக்கு பேசியிருக்கோம் அப்படின்லாம் தெரில. பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படி எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. அடுத்தடுத்து தொடர்ந்து நம்ம காய் பறிக்கிறது, களை வெட்டுறது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோக்களில் காட்டுவோம். மறக்காமல் நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. இந்த ஆல் பட்டனையும் ஓகே பண்ணி வச்சுக்கிடுங்க. அடுத்தடுத்து நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும், தொடர்ந்து பார்க்கலாம். விவசாயம் எல்லாருமே பழகுவோம், விவசாயம் காப்போம்.
அவெல்லாம் இருக்க மாட்டா வீட்டில்.
நான் வரேன், வீடியோ எடுத்து. இந்த செடி லேசாக தழுத்து வந்துருமா ஒரு 2-3 நாளைக்கு மாத்திரம் மயில் கீழ் வராமல் கிட்ட இருந்து பார்த்துக்கோ. 2-3 நானும் வரேன் காலையிலே.
அது இந்த வெண்டையை திங்க மாட்டேன்டா.
நாளைக்கு ஒரு நாளைக்கு நான் ஜானி வர தள்ள போகிறேன். நாளைக்கு ஒரு நாள் நீ வா, நாளாக கழிச்சிலேருந்து 2 நாள் நான் வந்து பார்த்துக்கிடு.
வெண்டையை வந்து திங்க மாட்டேன். கீரை வச்சாதான் தின்னுவேன்.
யார்?
அந்த பீடிக்காரக்காரன் அவன் கொஞ்சம் 9 மணிக்கு போய் ஒரு 10 மணி அந்த நான் வாங்கிட்டு வெளியில் இன்னும் பஸ்ஸில் ஏறி ஏறோம்னா அவன் வெளியே வாங்கிட்டு ஓடிடுவான்.